கொடுத்துருக்கான். அல்லாஹ் ரசூல் எதை சொல்றாங்களோ அதை நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் ஆளை பதிய வைக்கக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப இஹ்ராமில் நம்மளுக்கு தடுக்கப்பட்டவைகள் ஏன்னா இப்ப நம்ம நேரம் இது வந்து ஜோடு மாதிரி தான். இப்போ உங்களுக்கு நான் அகமியங்கள்னு சொல்லிட்டாங்க, அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் நாங்கள் பேசியே ஆகணும். ஏன்னா எனக்குன்னு கொடுத்துருக்கிற கடமையை நான் நாங்கள் நிறைவேற்றி தானே ஆகணும். அப்ப இது சுருக்கமாக தான் நான் உங்களுக்கு சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ், சொன்னபடி நாங்களும் கேட்டபடி நீங்களும் வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. இஹ்ராமில் தடுக்கப்பட்டவைகள் வாசனை பொருட்களை தவிர உபயோகிக்க கூடாது. இஹ்ராமுக்கு முன்னால எவ்வளவு வாசனை வேணாலும் ஆண்கள் தடவிக்கிறலாம், எல்லா இடத்துலையும் தடவிக்கிறலாம். ஆனா இஹ்ராமுக்கு பின்னாடி வாசனை திரவியத்தை அவங்களுடைய ஆடைகள்லையோ உடம்புலையோ தடவக்கூடாது. பெண்கள் வந்து நம்ம வெளியில போகும்போது வாசம் ஆண்களுக்கு வரும், அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, வாசனை திரவியங்கள் தடவக்கூடாது. அடுத்தது ஆண்கள் தையல் இல்லாத ஆடை, ஆண்கள் தலையும் முகத்தையும் மூடுவது கூடாது, தடுக்கப்பட்டிருக்கு. தங்க ஆண்கள் வந்து தையல் உள்ள ஆடையை உடுத்துவதும் தடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த நேரத்துல முடிகளை நீக்குவது. இப்ப பெண்களுக்கு நம்மளுக்கு ஒரு சிரமம் இருக்கும். அதாவது நம்ம நல்ல கரெக்டான முறையில காலமெல்லாம் துணியை கவர் பண்ணி இருந்திருந்தோம்னா அந்த முடி என்ன செய்யும், நம்ம சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு உள்ள இருக்கும். நம்ம அங்கிட்டு இங்கிட்டு தொங்க விட்டுக்கிட்டு இருந்திருந்தோம்னா அந்த முடி என்ன செய்யும், அப்ப சொல் பேச்சு கேட்காது. அது நம்ம அறியலாம். அப்ப நம்ம முழுமையான முறையில இந்த இந்த சிலும்பல்கள்லாம் வந்துடக்கூடாது, நீங்க சிலும்பல்கள்லாம் வந்துடக்கூடாது. அந்த முடி வரும்போது நம்ம என்ன செய்யலாம், அப்ப தெரியாத அளவுல நம்ம பாதுகாத்துக்கிறோம். ஒரு சின்ன முடி வந்துருச்சு, அதை எடுத்து கீழே போட்டுடலாமா? போடக்கூடாது. முடி தெரியவே கூடாது. அப்ப நம்ம அப்படி இருக்கும்போது முடி உதறலாமா? உதறக்கூடாதுன்னு நமக்கு நிச்சயமா அதனால புரிஞ்சுக்கிறோம். அல்ல நம்ம அடுத்தது நகத்தை வெட்டுவது கூடாது, கணவன் மனைவிக்குள் மற்ற உறவுகள் கூடாது. ஈராம்னு நியத்து வச்சுட்டாலே அதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிறலாம். அடுத்தது ஹஜ்.